அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இந்த பதிவை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாசி வெள்ளிக்கிழமை, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருள் நிறைந்த அற்புதமான நாளில் இன்று உங்களுக்கு நிச்சயமாக அதிர்ஷ்டம் இருந்தால் இந்த மரம் உங்கள் கண்ணில் படுங்க. அந்த அளவுக்கு அற்புதமான பணவரவையும் செல்வத்தையும் ஒரு லக்ஸரி லைஃப்பையும் நமக்கு தரக்கூடிய அற்புதமான மரம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இன்று இந்த மரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் அந்த மரத்துக்கிட்ட, அதாவது இந்த மரத்தை தொட்டு இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்திற்கு மேலே அதிர்ஷ்டம் அடிச்சு கொண்டே இருக்கும். நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். அது மட்டும் கிடையாதுங்க, உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்குமே பண வரவு ஏற்படலை, பணம் வந்து ஒரு ரூபா கூட கையில் தங்கலை அப்படின்னாலுமே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பண வரவையும் பிஸ்னஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டையும் பதினாறு செல்வங்களும் உங்களுடைய இல்லம் தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருளும் விஷ்ணு பகவானுடைய பரிபூரண அருள் மட்டும் கிடையாதுங்க, சுக்கிரனுடைய பரிபூரண அருள் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். ஏன்னா இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வணங்குறதுக்கும் சுக்கிர பகவானை வணங்குறதுக்குமான அற்புதமான நாள். இந்த நாள் தான் சுக்கிரனுக்கே உரிய இந்த ஒரு மரம் உங்களுடைய கண்ணில் பட்டுச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த மறக்காமல் செஞ்சிடுங்க. அது என்ன அந்த வார்த்தை, அதை நம்ம எப்படி சொல்லணும், அந்த மரம் எந்த மரம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கம்மா. என்னோட பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்ம சேனலில் தொடர்ந்து பணவரவு அதிகரிக்கிறதுக்காக தேவதை நம்பர், தேவதையுடைய பெயர், அதே போல் நிறைய வீடியோ நான் உங்க கூட போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதை வந்து பயன்படுத்தி நிறைய பேர் பலன் கண்டிருக்காங்க. அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை தான் சொல்லியிருக்காங்க. இவங்க அனைவருக்குமே நடந்திருக்கு. சில பேர் நடக்கலை, நான் இந்த தேவதை பேரை சொன்னேன், நம்பர் எழுதுனேன், எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் எப்படி எந்த முறையில் சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நிறைய பேருடைய வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி தருது. அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை தான் கமெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நீங்களும் நம்பிக்கையோட முதல்ல உங்களை நம்புங்க. நான் இதை செஞ்சேன்னா என்னுடைய வேண்டுதல், நான் கேட்ட பணம் கிடைக்கும் அப்படின்னு முழுக்க முழுக்க உங்களை நம்பணும். உங்கள் குலதெய்வத்திடமும் உங்கள் இஷ்ட தெய்வத்திடமும் பிரபஞ்சத்திடமும் நீங்கள் நன்றியை சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான தேவைகள் பூர்த்தியாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்று வெள்ளிக்கிழமை, மாசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மிகவும் சிறந்த ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. வருடத்தில் பன்னெண்டு மாதங்கள் இருக்குது. அந்த பன்னெண்டு மாதத்தில் மாசி மாதம் வந்து தனி சிறப்பை பெற்றது. அதாவது தெய்வ வழிபாடுக்கும் மந்திர ஜபம் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து நல்ல நல்ல நாட்களை நம்ம தவற விடக்கூடாது. அதுபோல் வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமி தாயாருக்குரிய அற்புதமான நாள். அது மட்டும் கிடையாது, sukiran பகவானுக்குரிய அற்புதமான நாள்.
இன்றைக்கி நான் ஏற்கனவே சொன்னது போல் இன்று உங்கள் கண்ணில் இந்த மரம் தென்பட்டால் அந்த மரத்தை பார்த்து இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது என்ன மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்தி மரம். அத்தி மரம்னா இந்த நம்ம அத்திப்பழம் இருக்குது பாருங்கள், நிறைய பேர் வீட்டில் செடி வச்சு வளர்க்குறாங்க. வீட்டு தோட்டத்திலே அத்தி மரம் இருக்குது. இல்லை நீங்கள் கோவிலில் பார்க்குறீங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கே பார்த்தாலும் சரி இந்த அத்தி மரத்தை பார்த்து தான் நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை சொல்ல போகிறீங்க. இந்த அத்தி மரம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய பலம் நிறைந்த ஒரு மரம். அதே போல் சுக்கிரனுடைய மறு அவதாரனே சொல்லலாம். அதாவது சுக்கிர பகவான் தான் அத்தி மரமாக மறுபிறவி எடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் கிடையாதுங்க, இந்த அத்தி மரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு ஒப்பான ஒரு மரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் வெள்ளிக்கிழமையில இந்த மரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு வெளியில் ஏதாவது பார்க்கில் வேறு எங்கேயாவது இந்த மரத்தை இன்றைக்கி நீங்கள் பார்த்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு கோவிலில் அத்தி மரம் இருந்தாலும் சரி, அந்த அத்தி மரத்துக்கிட்ட போய் நீங்கள் ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றலாம். அதாவது அந்த அத்தி மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய வேர் பகுதியில் மண்ணில் ஒரே ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைக்கலாம். உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரே ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த அத்தி மரத்தை தொட்டு வணங்கும்போது இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்க. அதாவது சுக்கிரனுக்குரிய அற்புதமான பீஜ மந்திரம் ஓம் சும் சுக்ராய நம, ஓம் சும் சுக்ராய நம, ஓம் சும் சுக்ராய நம அப்படின்னு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறையும் சொல்லலாம், ஐம்பத்தி நாலு முறையும் சொல்லலாம், குறைஞ்சது ஆறு முறையாவது சொல்ல பாருங்க. இப்படி சொல்லிட்டு அந்த மரத்துக்கு கீழே அந்த மரத்தோட இலை வந்து கீழே விழுந்திருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரே ஒரு இலையை மட்டும் பறிச்சுட்டு வீட்டுக்கு வாங்க. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் எப்பொழுது வேண்டுமென்றாலும், அதாவது இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். அந்த மரத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு இலையை மட்டும் பறிச்சுட்டு வாங்க. அதாவது அந்த மரத்தை தொட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டீங்க. சொல்லி முடித்து உங்களுக்கு என்னென்ன வாழ்க்கையில் வேணுமோ, நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வேணும், வருமானம் பெருகணும், பணவரவு ஏற்படணும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கணும், பதினாறு செல்வங்களும் என் இல்லம் தேடி வரணும், சுக்கிரனுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தை தொட்டு வணங்கிட்டு இதுலேருந்து ஒரு இலையை மட்டும் பறிச்சுட்டு வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்த உடனே அந்த இலையை நல்லா தண்ணீரால் சுத்தம் பண்ணிவிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த இலையை பார்த்தீங்கன்னா அந்த இலை முழுக்க வந்து மஞ்சளை வந்து தடவிடுங்க. அதாவது அந்த இலைக்கு மேலே வந்து ரெண்டு சைடுமே நல்லா மஞ்சளில் வந்து தண்ணீர் இல்லைன்னா ஜவ்வாது ஏதாவது ஒரு வாசனை திரவியம் இருந்தால் அந்த மஞ்சளில் கலந்து அதை தண்ணீர் கலந்து அந்த பேஸ்ட்டு போல் இருக்கிறத அந்த இலை முழுக்க ரெண்டு சைடுமே தடவிடுங்க. தடவிட்டு உங்கள் வீட்டில் மாதுளம் குச்சி இருந்தாலும் சரி, இல்லை வெத்தலை காம்பு இருந்தாலும் சரி, இல்லை அந்த அத்தி மரத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குச்சி நீங்கள் எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, அந்த குச்சால் இந்த மந்திரத்தை ஓம் சும் சுக்ராய நம அப்படின்ற மந்திரத்தை அந்த இலையில எழுதிடுங்க. இது வந்து நீங்கள் மஞ்சளில் வந்து நீங்கள் அது மஞ்சளை வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க பாருங்கள், அதிலே இந்த குச்சால் எழுதினாலே போதும். ஓம் சும் சுக்ராய நம அப்படின்னு எழுதிட்டு அந்த இலையை திருப்பி நாலு முறை ஆறு எழுதணும். ஆறு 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 நாலு ஆறு அதில் எழுதணும். அதாவது நாலு முறை ஆறு அப்படின்ற சிக்ஸ் அப்படின்ற நம்பரை எழுதணும். இந்த நாலு ஆறையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா இருபத்தி நாலு வரும். அந்த இருபத்தி நாலு கூட்டினீங்கன்னா ஆறு வரும். சுக்கிரனுக்குரிய அற்புதமான நம்பர். அதாவது எப்படி பார்த்தாலும் இதில் ஆறோட ஆதிக்கம் நிறைந்து இருக்கும்.
இப்படி அந்த இலையில நீங்கள் எழுதி அதை ஏதாவது ஒரு ஃபேன் காற்றுல ஏதாவது ஒரு இடத்துல வச்சு அதை வந்து உணர்த்தி கொஞ்சம் வந்து அந்த மஞ்சள் எழுதுனது காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து ரூமில் உட்காந்துட்டு மகாலட்சுமி தாயாருடைய ஃபோட்டோக்கு முன்னாடி நீங்கள் இந்த இரண்டு இலையுமே உங்கள் கையில் வச்சுட்டு உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன வேண்டுமோ தாராளமாக நீங்கள் கேட்கலாம்.
பூஜை
என்ன கேட்டாலும் இந்த இலையை உங்களுக்கு கொடுக்கும். அதில் இருக்கக்கூடிய நம்பர் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த இலை, ஆதிக்கம் நிறைந்த நம்பர்ஸ். அதாவது இன்று பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வணங்கும் போது விஷ்ணு பகவானை வணங்கின ஒரு அற்புதமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அத்தி மரத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, அதே போல் சுக்கிர பகவானும் வீற்றிருப்பதாக ஐதீகம். இந்த மூன்று தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்தாலே நம்ம வாழ்க்கையில் சுகபோக வாழ்வு, அதாவது ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அதனால் இரண்டு கையிலையும் வச்சு உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அந்த இலையை கையில் வச்சுட்டு கேளுங்க. கேட்டதுக்கப்புறம் அதை மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வச்சுடுங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறம் இன்று மாலை நேரத்தில் சுக்கிர ஓரையில் எட்டு டு ஒம்பது அந்த நேரத்தில் செஞ்சாலும் சரி, இல்லைன்னா வந்து எப்போ நேரம் இருக்கோ அப்போ செய்யலாம். பூஜை ரூமில் வச்சுடுங்க. இன்று மாலை நேரத்தில் வரக்கூடிய எட்டு டு ஒம்பது சுக்கிர ஓரையில் இந்த இலையை எடுத்துட்டு வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம். அதே போல் உங்கள் கல்லாப்பெட்டி லாக்கர்லேயுமே இதை நீங்கள் வைக்கும்போது நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரும். இந்த இலை காஞ்சுனா தூக்கி போட தேவையில்லைங்க. நீங்கள் சாம்பிராணி போடக்கூடிய அந்த ஒரு தூபத்தில் இதை நீங்கள் போட்டலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் அற்புத மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.